இன்னைக்கு நீங்க அடக்காக்குற லட்சணம் என்னன்னு தெரிய போகுதுடி. தூக்கி பாரியா.
18 முட்டை இருக்குடி.
செக் பண்ணியா?
18 முட்டையில 2 முட்டை வெளியே வந்துச்சுடி.
எதுக்குடி ரெண்டு முட்டை கரு கூடல?
இது எவ போட்ட முட்டையோ? நான் போட்ட முட்டை இல்லடி.
பொய் சொல்றியா? உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்டி. அவளை செக் பண்ணியா?
இவளுக்கு வச்ச 17 முட்டையில 13 முட்டை கரு குடி போச்சுடி. 4 வெளியில வந்துருச்சு.
நாலு முட்டை வெளியே வந்துருச்சா? நீ என்னடி காரணம் சொல்ல போற?
சேவல் சரியில்லடி.